இந்த பள்ளி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருந்த பள்ளி என்று தலைமை ஆசிரியர்கள் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் நாங்கள்லாம் பார்த்ததில்லை, நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. ஏன்னா நேற்று வந்த ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே முன்னாள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொன்னதை வச்சு பார்த்தா.
அனைவருக்கும் வணக்கம். சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்பேட்டை தொடக்கப்பள்ளியிலிருந்து இப்பொழுது நாங்கள் பேசுகிறோம். இப்பள்ளியானது 1831 ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி. இந்த பகுதியிலேயே, இந்த மாவட்டத்திலேயே முதலாவது பள்ளி. இந்த பள்ளியானது ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு 195 ஆண்டுகள் கடந்த நிலைமையில் அருமையான எங்களுடைய பழைய மாணவர்கள் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி ஆசிரியர்களை எங்களை பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலாவது நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த கிறிஸ்தவர் பேட்டை என்பது இந்த பகுதியிலேயே முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி என்பதனாலே அருகிலே இருக்கக்கூடிய ஸ்டேன்ஸ் மில் அந்த ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இந்த பகுதியிலேயே கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருந்தபடியினால்தான் இந்த பள்ளிக்கு கிறிஸ்தவர் பேட்டை என்ற பெயர் வந்தது. அந்த ஸ்டேன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் தான் இந்த பள்ளியை 1831 ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காரியம். இந்த பள்ளி இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் இதில் இருந்த தாளாளர்கள், தலைமை ஆசிரியர்கள், இன்றைய நாட்களில் இருக்கக்கூடிய அருமையான மாணவர்களைப் போல அநேக மாணவர்கள் இந்த பள்ளியில் படித்து அநேக உத்தியோகத்தில் இருக்கிறார்கள். மிகப்பெரிய பதவிகளில் இருக்கக்கூடிய அருமையான பிள்ளைகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள் என்றால் இந்த பள்ளியினுடைய பெருமை என்னவென்று சொல்லுவது. ஆனால் இந்த பள்ளியினுடைய காரியம் என்னவென்றால் இந்த பகுதியிலேயே மிகவும் ஒரு டிராஃபிக் நிறைந்த பகுதியாக இருப்பதனால பிள்ளைகள் வருவதற்கு சற்று தாமதமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளிலே அருமையான தாளாளரும் அருமையான தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவரும் இதற்கு உதவி செய்து இருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் பழைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் என்ற போர்வையிலே நாங்கள் அனைவரும் இவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். நன்றி சொல்வது நம்முடைய கடமை. இன்னும் இந்த பள்ளி மேலும் சிறக்க ஆண்டவர் தாமே இதை ஆசீர்வதித்து கொடுப்பார் என்று சொல்லி நாங்கள் இந்த வார்த்தை நாங்கள் முடித்துக் கொள்கிறேன்.